அக்காலத்தில் மானிடமகன் வருகையைப் பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்துச் செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் திரிகையில் மாவரைத்துக் கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிடவிடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நோவாவின் காலத்தில் நடந்தது போல நாமும் உலக ஆசைகளில் மூழ்கி இறைவனின் வருகையை மறந்துவிடுகிறோம். திருமணம், உணவுகுடி என அன்றாட வாழ்வில் நாம் தொலைந்து போகிறோம். ஆனால் இயேசுவின் வருகை திருடனைப் போல திடீரென நிகழும். ஒரு நிமிடம் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் ஆயத்தமாக இருக்கிறேனா? என் வாழ்க்கை இறைவனுக்கு உகந்ததாக இருக்கிறதா? உலக ஆசைகளில் மூழ்கியன் ஆன்மீகத்தை நான் புறக்கணிக்கிறேனா? விழித்திருங்கள், ஜெபம் செய்யுங்கள், இறைவனின் வருகைக்காக ஆயத்தமாகுங்கள். ஒவ்வொரு நாளையும் இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். இறைவாம் வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்கள் இதயங்களை உமக்காக திறந்து உம்மை வரவேற்க எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.